வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அருகே கந்தன் செருவு பகுதியில் ஏரியில் தண்ணீர் குடிக்க வந்த யானை சேற்றில் சிக்கி உயிருக்கு போராடி வருகிறது. பொதுமக்கள் அளித்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு சென்ற வனத்துறையினர் யானையை காப்பாற்றும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். விவரங்களை செய்தியாளர் சசிகுமார் வழங்க கேட்கலாம். சசிகுமார், விவரம்.
வணக்கம் பிரகாஷ். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அருகே பரதராமி டிபி பாளையம் தமிழக ஆந்திர எல்லை பகுதியில் கந்தன் செருவு ஏரியில் தண்ணீர் குடிக்க வந்த யானை ஒன்று சேற்றில் சிக்கி உயிருக்கு போராடி வருவதைக் கண்ட அப்பகுதி பொதுமக்கள் ஆந்திர வனத்துறையினருக்கும் வேலூர் மாவட்டம் குடியாத்தம் வனத்துறையினருக்கும் தகவல் தெரிவித்துள்ளனர். தகவல் அறிந்து விரைந்து வந்த ஆந்திர காவல்துறையினர் மற்றும் குடியாத்தம் வனத்துறையினர் ஏரியில் சேற்றில் சிக்கியுள்ள யானையை 2 JCB இயந்திரம் மூலமாக கயிறு கட்டி மீட்கும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். சேற்றில் சிக்கிய யானையை வனத்துறையினர் மற்றும் காவல்துறையினர் மீட்கும் பணியில் ஈடுபட்டு வருவதால் அப்பகுதியில் மிகுந்த பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. தொடர்ந்து தண்ணீர் தேடி வனப்பகுதியில் சுற்றித் திரியும் யானைகள் தண்ணீரில் குடிப்பதற்காக தண்ணீர் இருக்கும் இடத்தை தேடி வந்து சேற்றில் சிக்கிக் கொள்வதால் இது போன்ற நிலைமை ஏற்படுவதாக கூறப்படுகிறது. இது கடந்த மாதம் பேரணாம்பட்டு அருகே அரவட்லா வனப்பகுதிக்குள் யானை ஒன்று உயிரிழந்த நிலையில் எலும்புக்கூடாக இருந்த நிலையில் இருப்பதை வனத்துறையினர் மீட்கப்பட்டுள்ளனர். எனவே வனத்துறையினர் வனவிலங்குகள் ஏற்றபோல் தண்ணீர் சேமிக்க இடம் தேர்வு செய்யப்பட வேண்டும். எனவே பொதுமக்கள் கோரிக்கை வைக்கின்றனர். தற்போது யானை மீட்கும் பணியில் தமிழக ஆந்திரா காவல்துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் அப்பகுதியில் மிகுந்த பரபரப்பு காணப்பட்டு வருகிறது. பிரகாஷ்.
தற்போதைய விவரங்களுக்கு நன்றி சசிகுமார்.
நீங்கள் தான் அந்த யானைக்குள்ளாங்க.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.